தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இந்தியா கூட்டணியில் இணைகின்றார் நடிகர் விஜய் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். தமிழக வெற்றி கழகம் கூட்டணி அமைத்து தேர்தலில் போட்டியிட திட்டமிட்டுள்ளது. ஓபிஎஸ் டிடிவி தினகரனுக்கு கதவை சாத்தியுள்ளது. தமிழக காங்கிரஸ் கட்சிக்கு கதவை திறந்துள்ளதாக கூறப்படுகிறது. தமிழக காங்கிரஸ் கட்சி பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. தமிழக காங்கிரஸ் திமுகவுடன் கூட்டணியை முறித்துக் கொண்டு திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழக காங்கிரஸ் தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி வைத்தால் இந்தியா கூட்டணியிலிருந்து வெளியேற திமுக திட்டமிட்டுள்ளது. அப்பொழுது இந்தியா கூட்டணியை இந்தியா கூட்டணியில் தமிழக வெற்றி கழகத்தை இணைக்க காங்கிரஸ் சம்மதம் தெரிவிக்கும் என்று கூறப்படுகிறது. நடிகர் விஜயும் தேசிய அளவில் ஏதாவது ஒரு கூட்டணியில் இணைய வேண்டும் என்பதற்காக இந்தியா கூட்டணியில் தமிழக வெற்றி கழகம் இணையலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழக காங்கிரஸ் திமுக கூட்டணியை முறித்து தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி வைத்தால் திமுக இந்தியா கூட்டணியிலிருந்து வெளியேறும். அப்பொழுது இந்தியா கூட்டணியில் தமிழக வெற்றி கழகம் இணைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அடுத்த பாராளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணியில் தமிழக வெற்றி கழகம் போட்டியிடலாம். ஆகவே தமிழக வெற்றி கழகம் விரைவில் இந்தியா கூட்டணியிலும் இணையலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.